நாட்டை கலவர பூமியாகவே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் bjp கும்பல் நினைக்குதுங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேயும் மணிப்பூர்லேயும் வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு கலவரத்தை உருவாக்கி பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அந்த நாட்டு மக்களை ஒரு பதற்றத்திலேயே வச்சிருக்குது. அதே நிலைமை தான் இன்னைக்கு மகாராஷ்டிராவில் உருவாக்கியிருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்குது மகாராஷ்டிராவில், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த பெரியோர்களே, உழைக்கும் மக்களே, இன்றைக்கி மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி பற்றி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அவருடைய மகன் சாம்பாஜி அதனுடைய படத்தை வந்து ஒரு திரைப்படமாக சாவோ என்ற பேரில் வெளியிட்டிருக்காங்க. பாலிவுட்டில் வெளியிட்டு அது ஓடின்னு இருக்குது. இந்த படத்தில் 126 நிமிடம் ஓடக்கூடிய இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் ஒரு கொடூரமான வில்லனாக வந்து சித்தரித்து காட்டுறாங்க. 40 நிமிடங்கள் சாம்பாஜி என்கின்ற மன்னனை சித்திரவதை செய்து கொலை செய்கிறாரு. அப்படி இவர் வந்து இந்துக்களுடைய எதிரியாக சித்தரித்து இந்த படம் காட்டுறது. இதை பற்றி சமாஜ்வாதி எம்எல்ஏ அபுவாசி வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம அவுரங்கசீப் அப்படியெல்லாம் ஒரு கொடூரமானவர் கிடையாதுங்க, அவர் மக்களுக்கு நல்ல விஷயங்களெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, முற்போக்கு விஷயங்களெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, இதை பற்றி இந்த படம் சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு மக்கள் மத்தியில் வந்து அவருடைய கருத்தை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்துறதுக்காகவே மகாராஷ்டிரா சட்டமன்றம் அவரை வந்து மார்ச் 26ஆம் தேதிக்கு வரைக்கும் இடைநீக்கம் செஞ்சுருக்காங்க. ஒரு எம்எல்ஏ ஒரு கருத்து சொன்னதுக்காக இடைநீக்கம் செய்கிறாங்கன்னா இந்த நாட்டில் மக்களுக்கு உரிமை இருக்குதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நாம் என்ன நினைக்கணும், நாம் என்ன பேசணும், நாம் என்ன படிக்கணும், நாம் என்ன சாப்பிடணும், இதெல்லாம் யாரோ ஒருத்தர் தீர்மானிக்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறது தான் செய்யணும் அப்படின்னா அப்போ நமக்கு உரிமை இருக்குதா? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் தான் Facisam. சாவோ என்ற 2.5 மணி நேரம் படத்தில் சிவாஜியினுடைய மகன் சாம்பாஜி அந்த மன்னருடைய வரலாறு வந்து சொல்கிறீங்க. அந்த மன்னர் ரொம்ப நல்லவர், வல்லவர், சூப்பரு அப்படிலாம் வந்து நீங்கள் படத்தில் வந்து உங்களுடைய கருத்தை வந்து கொண்டு போகிறீங்க. ஆனால் ஒரு தேட்டரில் ஒரு ஷோ, நான் ஒரு நாளைக்கு 4 ஷோன்னா மாநிலம் முழுவதும் எத்தனை ஷோக்கள் ஓடுது, எத்தனை மக்கள் மத்தியில் நீங்கள் இதை கொண்டு போயிருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு நபர் அவுரங்கசீப்பை பற்றி, அவுரங்கசீப் வந்து முற்போக்கானவர், அவர் நான் நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்காகவே அவுரங்கசீப்பினுடைய சமாதியை அகற்றணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதை மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முதல்வர் தேவேந்திர பட்னாஸ் ஆதரித்து பேசுகிறாருன்னா Facisam எங்கே இருக்குது? Facisam அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு வெறியாட்டம் போடுது. தேவேந்திர பட்னாவிஸினுடைய ஆட்சி எப்பேற்பட்ட ஆட்சி தெரியுமா? இது மக்களுக்கான ஆட்சியா? இது ஜனநாயக ஆட்சியா? கிடையாதுங்க. ஒரு பாசிஸ்ட் கொடுங்கோலனுடைய ஆட்சி.
ஆர்எஸ்எஸ் bjp குண்டர்களை nagpur Mahal பகுதியில் 250க்கும் மேற்பட்டோரை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய வீடுகளை வந்து சேதப்படுத்துகிறாங்க, கட்டைகளை அடித்து நொறுக்குறாங்க, மக்களை அடிக்கிறாங்க, கொல்றாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அவங்க அதுக்கு பிறகு வந்து தேவேந்திர பட்னாஸ் போலீஸ் அனுப்புகிறாரு. போலீஸ் அனுப்பி யாரை கைது பண்ணுறாரு? யாரெல்லாம் யாருடைய வீடு வந்து சேதப்பட்டிருக்குதோ, யாருடைய கடை அடித்து நொறுக்கப்பட்டிருக்காங்களோ, எந்த மக்கள் அடி வாங்கி துன்பப்பட்டு துயரப்பட்டிருக்காங்களோ அந்த மக்களை கைது செய்து சிறைக்கு தள்ளியிருக்காங்க. அப்போ தேவேந்திர பட்னாஸுடைய போலீஸ் என்பது ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய அடியால் படையாக செயல்பட்டிருக்குது. 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி முகலாய மன்னர் அவுரங்கசீப்புக்கும் சத்ரபதி சிவாஜினுடைய மகன் சாம்போஜிக்கும் நடந்த போரை பற்றி வந்து இன்னைக்கு பேசுகிற. அந்த ரெண்டு மன்னர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய போர் என்பது என்ன? ஒரு மன்னன் இன்னொரு இடத்தை வந்து அபகரித்து சிற்றரசனாக இருக்கணும், பேரரசனாக ஆகணும், பேரரசனாக இருக்கணும், அதை விட பெரிய சக்கரவர்த்தியாக ஆகணும். இப்படி தான் வந்து அவங்களுடைய நாடுகளை வந்து விரிவுபடுத்தி மக்களை வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக அவங்க சண்டை போட்டிருக்காங்க. இப்போ இந்த சண்டையில் இந்த மன்னனுடைய இராணுவ வீரர்கள் போய் சண்டை போடுறாங்க, அந்த மன்னனுடைய இராணுவ போய் சண்டை போடுறாங்க. அவங்க சண்டை போடுறது அவங்களுடைய சுகபோகமான வாழ்க்கையை விரிவுபடுத்துவதற்காக, உல்லாச வாழ்க்கையை அனுபவத்துக்காக அவங்க அந்த சண்டையை போட்டிருக்காங்க. ஆனால் இதில் மக்களுக்கு என்ன இருக்குது? சாதாரண மக்களுடைய வீடு வந்து குடிசை வீடு வந்து மாளிகை வீடாக மாறிட்டு போதா? மக்களுக்கு போடக்கூடிய வரியை என்பது அந்த மன்னன் வந்து குறைச்சிட்டு போகிறானா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த ரெண்டு மன்னர்களை அடிச்சுக்கிட்டு மக்களை வந்து மேலும் மேலும் சுரண்டுவதற்காக, அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை விரிவுபடுத்துவதற்காக நடந்த சண்டை. இந்த சண்டைக்கு நாங்கள் ஏன்டா வரணும் சொல்லுங்கடா சங்கிங்களா? 400 வருடங்களுக்கு முன்னாடி முகலாயர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து கொள்ளையடிச்சாங்க, அப்போ நாட்டை சூறையாடினாங்க, இவங்க தான் வந்து தேச விரோதிகள், எதிரிகள் அப்படிலாம் நீங்கள் சொல்லி அவங்களுடைய கல்லறை கூட இருக்கக்கூடாது, அவங்களுடைய எதுவுமே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் தேசபக்தியை வந்து பாடம் எடுக்கிறியே. இப்போ இன்றைக்கி கண்ணுக்கு முன்னாடி நம்ம நாட்டை வந்து கொள்ளையடிக்கிறான். வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து கோல்கேட்டு, ஹமாமு, யூனிலிவரு, நம்ம சாப்பிட்றோமே பிஸ்கெட்டு, அந்த பிஸ்கெட்டு, பிரிட்டானியா பிஸ்கெட்டு, இவங்கெல்லாம் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நம்ம தொழிலாளிகளுடைய உழைப்பை சுரண்டுறான், நாட்டினுடைய செல்வங்களை கொள்ளையடித்து எடுத்துன்னு போகிறான். அப்போ இதை பற்றி நீ பேசுவியா? அப்போ இந்த கொள்ளையடிக்கிற கூட்டத்தை பற்றி நீ கேள்வி கேட்பியா? அப்போ இப்போ எங்கே போச்சு உன் தேசபக்தி? இந்த நாட்டை கொள்ளையடிக்க வந்தவன் தான் முகலாயர்கள், அவர்களுடைய சின்னங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறையே சங்கி பையில. அதே இந்த நாட்டையும் கொள்ளையடிக்க வந்தவன் தானே ஆங்கிலேயர்கள், அவனுடைய சின்னமெல்லாம் இருக்குது, செங்கோட்டை இருக்குது, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நீ இப்போ கிரிக்கெட் விளையாடுறாங்களே, அது என்ன சாம்பாஜி அரசன் வந்து அவங்களுடைய பிள்ளைகள் ஆடின விளையாட்டா?
சொல்லு. அப்போ ஆங்கிலேயர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த விளையாட்டு தானே? அந்த விளையாட்டை நீ தடுத்து நிப்பாட்டுவியா? அந்த எங்கேயும் அந்த விளையாட்டை வந்து ஆடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவியா? உனக்கு பிரச்சனை பண்ணுறதுக்கு துணிவு இருக்குதா? அப்போ நீ அவனுக்கு அடிமை வேலை தானே செய்கிற நீ. அப்போ முகலாயர்கள் வந்து எதிரியாக காட்டுற, ஆனால் இந்த வெள்ளைக்கார துரைகளுக்கு வந்து அடிமை வேலை செய்றியே செங்கிப்பையில். உன்கிட்ட தேசபக்தியெல்லாம் கிடையாது. உன்னுடைய வரலாறு முழுக்கவே எப்படி இருக்குது? கொள்ளையடிக்கிற கூட்டத்துக்கு ஏவல் வேலை செஞ்ச கூட்டமாக தான் நீங்கள் இருக்கிறீங்க. அன்னைக்கு முகலாயர் ஆட்சி காலத்தில் அவங்களுக்கு கீழே அமைச்சர்களாக இருந்து இந்த நாட்டை காட்டி கொடுத்தது யார்? உன்னுடைய பாப்பான் தானே. ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை கொள்ளையடிக்க வந்தபோது கோட்டு சூட்டு போட்டுக்கின்னு இந்த நாட்டை வந்து எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டு கொடுத்தது யார்? பாப்பான் தானே. இன்னைக்கு இந்த நாட்டை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம், எந்தெந்த வளங்கள் எந்தெந்த முதலாளிக்கு தரலாம், ஹைட்ரோ கார்பன் யாருக்கு தரலாம், கடல் வளத்தை யாருக்கு தரலாம், இப்படியெல்லாம் நாட்டை சூறையாடி கொள்ளையடிப்பதற்கு உதவி செய்வது யார்? நிர்மலா மாமி தானே. அப்போ உன்னுடைய வரலாறு முழுக்க எப்படிப்பட்ட வரலாறு இருக்குது? கொள்ளையடிப்பவர்கள் பக்கம் நின்று நீ சேவை செய்கிற, அவங்களுக்கு அடியாள் வேலை செய்கிற, அதுதான் உன்னுடைய வரலாறு. இப்பேற்பட்ட வரலாறு நீ வச்சுக்கின்னு மக்கள்கிட்ட வந்து கலவரத்துக்கு தூண்டுறதுக்கு கூப்பிடுறியே, உன்னை இதே நிலைமை நீ செஞ்சதுன்னா உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்? இந்த நிலைமை நீ திரும்ப திரும்ப செஞ்சேன்னா மக்கள் ஒரு கட்டத்தில் உன்னை அடித்து விரட்டுவாங்க. இதை நான் எச்சரிக்கையாக பதிவு செய்கிறேன்.